சாய் சொல்வாக்கு. ஓம் சாய்ராம்.
நீரிற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் பயரைப் போல காத்திருக்கும் என் கண்மணியே, என்ன ஒரே சிந்தனையில் இருக்கிறாய்? நான் நீண்ட நாள்களாக காத்திருக்கும் ஒரு விஷயத்தை பாபா இன்னும் செய்து கொடுக்கவில்லையே என்று தானே சிந்தித்துக் கொண்டு இருக்கிறாய். இன்று முடிந்துவிடும், நாளை முடிந்துவிடும், நாளை மறுநாள் முடிந்துவிடும் என்று முடிவது போல் வந்துவிட்டு கை நழுவி விடுகிறது என்றுதானே ஆதங்கப்பட்டு கொண்டு இருக்கிறாய். குழந்தாய், கண்ணின் இமை போல காத்து கொண்டிருக்கும் நான் என் பிள்ளைக்கு எதை எந்த நேரத்தில் தந்தால் சரியாக இருக்கும் என்று எனக்கு மட்டுமே தெரியும். கவலைப்படாதே, பதறாதே, கிடைக்குமோ கிடைக்காதோ என்று உன்னை நீயே வருத்திக் கொள்ளாதே. தாமதம் என்று நினைக்காதே, தானே வந்து சேரும் உன் கைகளில். இது இன்று இந்த நேரத்தில் நான் சொல்லும் சரியான வாக்கு.
இந்த சாய் சொல்லின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஜெய் சாய்ராம்.